ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே வந்து கடுப்பாயிட்டாருங்க. எதுக்குடா வந்து கடுப்பானார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, அவங்க அக்காவை வந்து இந்த பூஜையில் வந்து எதுவுமே வந்து கலந்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதுமே வந்து விஜய்க்கு வந்து பயங்கரமான கடுப்பாயிடுச்சு. என்னடா கடுப்பு இதில் போய், ஆமாம் உன் பொண்டாட்டியை தான் உன் கூட வந்து நிற்க வச்சு எல்லாத்தையுமே வந்து பேசணும், எல்லாமே வந்து பண்ணணும். ஆனால் உன் அக்கா உன் பொண்டாட்டியை வந்து நினச்சிட்டு நீ வந்து எல்லாமே வந்து பண்ண முடியும்? கண்டிப்பாக வந்து அப்படி வந்து மானங்கெட்டுத்தனமாக வந்து பண்ண முடியாதுல்ல. அதனால தான் வந்து பூசாரி வந்து கரெக்டாக தான் வந்து சொல்லியிருக்காரு. இதில் என்ன வந்து பூசாரி சொன்னதில் வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து கேட்கலாம் அந்த கேள்வியை. சரி, உங்களுக்கு அந்த மாதிரி வந்து க கேட்கணும், விஜயை வந்து அந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுச்சு. என்னடா சந்தோஷம் மல்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, தான் புருஷன் வந்து அக்கறையே வந்து என் மேலே வந்து காட்டுறதில்ல, என் மேலே பாசமாகவும் இல்லை, எதுமாவும் என் மேலே வந்து இல்லவே இல்லையே. இப்போ வந்து என் புருஷன் வந்து எனக்காக வந்து மாலை வந்து மாற்றி விட போகிறாரு, அவரு கூட வந்து நான் வந்து நின்று வந்து மாலையெல்லாம் வந்து மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்படி அதெல்லாம் வந்து பண்ணும்போது, அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷத்தில் வந்து நான் வந்து இங்கே இருக்கேனா இல்லை எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரில அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்துருக்காங்க. ஆனால் மல்லி வந்து அப்படி யோசிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். அதுக்கு பதிலாக வந்து மல்லி வந்து எப்படி திரும்ப யோசிப்பாங்க, ஐயோ என்னடா இது, இவங்க இவர் பக்கம் வந்து வேறு போய் நிற்கிறோம், அவன் வேறு வந்து ஒரு மாதிரியாக வந்து பார்க்குவா, இந்த ராஜேஸ்வரி வந்து சும்மாவே இருக்க மாட்டாளே, எதனா ஒரு பிளானை வந்து போட்டுருவாளே நம்மளை வந்து போட்டு தள்ளுறதுக்கு, ஏதோ எப்படியாச்சும் வந்து சொதப்பி ஆகணுமே இதை அப்படின்ற மாதிரி தானே வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து ஒரு கேள்வியும் வந்து வருது. அதே மாதிரி தான் வந்து மல்லிக்கும் வந்து வருது. மல்லி வந்து இதை வந்து எப்படி வந்து ஓவர் கம் பண்ணிட்டு வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி வந்து சும்மா இருக்க போகிறாங்க. கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. எதுக்காகடா வந்து சும்மா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா, ஆமாங்க, மல்லிக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நம்ம அன்னபூர்ணி வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க. சும்மா பலார் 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 பலார்னு வந்து ராஜேஸ்வரியவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவையும் வந்து அடிச்சு போடுவாங்க. சரி ஓகே, இது ஒரு பக்கம் இப்படியெல்லாம் ஒரு போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் நம்ம வெண்பா குட்டி வேறு வந்துட்டு ஐயா எனக்கு ஒரே ஜாலியாக இருக்குது, இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜாலியாக வந்து அந்த பொம்மையை வச்சுக்கிட்டு வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அதை பார்த்தது நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுச்சு. ஐயோ நம்ம புள்ள வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்குது, இது தெரியாமல் வந்து நம்ம வந்து எங்கேயோ வந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தோமே, இப்போ வந்து நம்ம பிள்ளைக்கு வந்து இந்த இந்த பொம்மை கிடைச்சதுல ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து நினைக்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து அதையும் தாண்டி ஒரு ஒரு விஷயத்தை வந்து நினச்சிருக்காங்க. எப்படியோ வந்து நம்ம வச்ச பொம்மை வந்து ரெண்டுமே வந்து ஒன்றாயிடுச்சு, இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து இந்த கோயிலே வந்து நம்ம விஜயை வந்து நம்ம மனசை வந்து கவர்ற மாதிரியும் நம்ம சொல்கிற மாதிரியும் வந்து வச்சுக்கணும். நம்ம சொல்கிற மாதிரினா நம்ம நல்லதே பண்ணாலே அவருக்கு வந்து கெட்டதாக தெரியுது, அந்த விஷயத்தை வந்து மாற்றிக்கணும். நான் வந்து எல்லா பொண்ணு மாதிரியும் வந்து இல்லை நான் சொல்கிறத தான் நீங்கள் வந்து கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நான் வந்து சொல்ல வரல. ஆனால் நான் பண்ணுறது வந்து அவருக்கு வந்து பிடிச்சிருக்கணும், அதை வந்து அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், அது மட்டும்தான் நான் வந்து எதிர்பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா கடைசி வரையும் அது வந்து நடக்கவே நடக்காது. விஜய் வந்து ஒரு தத்தி முண்டம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போகும். விஜய் வந்து கடைசி வரையுமே வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கணும். ஆமாங்க, விஜய் வந்து கடைசி வரையுமே வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்க மாட்டார். ஏதோ வந்து ஊர்க்காரங்க முன்னாடி வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணணுமே அப்படின்றதுக்காக நம்ம ஊர்க்காரங்க முன்னாடி, நாட்டாம முன்னாடி, பூசாரி முன்னாடி, எல்லார் முன்னாடியும் வந்து நடிப்பாரே தவிர ஆனால் மனசார வந்து மல்லியை வந்து பொண்டாட்டியாக வந்து ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய கருத்து. அதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஆட்சேபனை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே வந்து பொண்டாட்டியாக வந்து ஏற்றுக்கனாலே அதுக்கு வந்து மல்லி வந்து தவமாக தவம் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் போட்டால் தான் வந்து மல்லியால் வந்து விஜயோட புருஷன் பொண்டாட்டியாக வந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். இல்லைன்னா அந்த வீட்டோட வேலைக்காரியாகவே நம்ம மல்லி வந்து இது ஒரு இந்த வீட்டில் வந்து நான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரியே தான் வந்து மல்லி வந்து போக முடியுமே தவிர கடைசி வரையும் விஜயோட பொண்டாட்டியாக வந்து வாழவே முடியாமல் வந்து போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கையோ இல்லை ஒரு நம்பிக்கையோ வந்து இருக்குது. சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இப்போ வந்து கொடுக்குறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இப்போ வந்து டைம் வந்து மூணு மணி ஆகுது. இந்த மூணு மணி டைமில் வந்து கரெக்டாக ஜோலார்பேட்டையில் வந்து வந்தே பாரத் ட்ரெயின் வந்து கோயம்புத்தூரை நோக்கியோ இல்லை வந்து கேரளா நோக்கியோ வந்து போயிட்டுருக்கு. அதை வந்து நீங்கள் வந்து அங்கே ஜோலார்பேட்டையில் இருந்தீங்கன்னா வந்தே பாரத் வந்து நாங்கள் வந்து பார்த்ததே இல்லை ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா இருந்தீங்கன்னா அந்த ட்ரெயினை வந்து நீங்கள் வந்து ஜோலார்பேட்டையில் வந்து பார்க்கலாங்க, ஜோலார்பேட்டை ரயில்வே ட்ராக்கில். Bye bye.